ஹாய் குட்டீஸ், நேத்து கண்டினியூஸ்ல இருந்து இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யாரோ குகைக்குள்ள இருக்கிறத உணர்ந்த நரி என்ன திட்டம் போடுது அப்படின்றத பத்தி தான் நாம வீடியோல பார்க்க போறோம். அந்த புத்திசாலி நரி என்ன பண்ணுது அப்படின்னா, குகை கிட்ட பேசுது. அதாவது, என் அருமை நண்பனான குகையே, இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இன்னைக்கு ரொம்பவும் அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லி நரி வந்து குகை கிட்ட பேசுற மாதிரி ஒரு பிளான் பண்ணி குகைக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நரி இந்த மாதிரி பேசுனுச்சு. நரி பேசுனத சிங்கம் கேட்டுக்கிட்டு இருந்தது. இதுக்கு மேலேயும் என்னால பசியை அடக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னையே அறியாம சிங்கம், நான் உள்ளார இருக்கிறதுனால தான் இந்த குகை அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லி உளறிடுச்சு. நான் உள்ள இருப்பத நரி தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி நான் ஏதாவது செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சிங்கமும் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் நரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தது. குகையே, நம்முடைய ஒப்பந்தத்தை நீ மறந்துட்டியா? நான் வீட்டுக்கு திரும்பும்போது நீ என்ன வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேனே, நீ அதை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி நரி குகை கிட்ட பேசுற மாதிரி சாமர்த்தியமா கேள்வி கேட்டது. உடனே குகையில இருக்கிற சிங்கம், நண்பனே உள்ள வா அப்படின்னு சொல்லி தன்னோட குரலை தாழ்த்திக்கிட்டு கூப்பிட்டுச்சு. நண்பனே உள்ள வா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் அதோட குரலை தாழ்த்திக்கிட்டு குகையோட உள்ளார இருந்து சிங்கம் கூப்பிட்டது. வெளியே சிங்கத்தோட குரலை கேட்டதுமே பறவைகள் அலறி அடிச்சு அங்கிருந்து பறந்துடுச்சு. நரி சிங்கத்தோட குரலை கேட்டு நரியோட உடம்பெல்லாம் நடுக்கம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பசியில துடிக்கிற சிங்கம் எப்போ தன் மீது பாஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லி நரி ரொம்பவுமே பயத்தோட இருந்தது. சிங்கம் தன் மேல பாயறதுக்கு முன்னாடி உயிரை காப்பாத்திக்கிட்டு இங்க இருந்து ஓடிடணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஓட்டமா நரி ஓடி போயிடுச்சு. குகைக்குள்ள நரி நுழையும் அப்படின்னு சொல்லி சிங்கம் ரொம்ப நேரமாவே காத்துக்கிட்டு இருந்தது. நரி வரவே இல்லை. நான் ஒரு முட்டாளாக்கப்பட்டதை சிங்கம் அதுக்கப்புறமேட்டு தான் உணர்ந்துக்குச்சு. தன்னுடைய முட்டாள்தனத்தால தான் அதோட இரை தப்பிடுச்சு. ஸோ இத சிங்கம் உணர்ந்துட்டு ரொம்பவுமே வேதனையில இருந்தது. சிங்கத்தோட முட்டாள்தனத்தால தான் நரி தந்திரமா அதோட உயிரை காப்பாத்திக்குச்சு. ஸோ குட்டீஸ், நரி எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்குன்னு பாத்தீங்களா? நீங்களும் அதே மாதிரி புத்திசாலித்தனமா இருக்கணும்.